அண்மை செய்தி, பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு Kilambakkam பேருந்து நிலையத்தில் சொந்த ஊர்களுக்கு செல்ல மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. தொடர்பான காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தொடர் விடுமுறை விடப்பட்டுள்ளதால் Kilambakkam பேருந்து நிலையத்தில் சொந்த ஊர்களுக்கு செல்ல மக்கள் அலைமோதுகின்றனர். இது தொடர்பான செய்தியை அண்மை செய்தியாக தற்போது நாம் பார்த்து வருகிறோம். இரவு நேரங்களில் கூட்டம் அதிகரிப்பதால் டிக்கெட் முன்பதிவு செய்யாத பயணிகள் பேருந்து கிடைக்காமல் தவித்து வருவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் குணசுந்தரி. குணசுந்தரி, இப்ப Kilambakkam பேருந்து நிலையத்துல டிக்கெட் முன்பதிவு செய்யாத பயணிகளுக்கு பேருந்துகள் கிடைக்கவில்லை என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. தற்போதைய நிலவரம் என்ன?
வணக்கம் பூர்ணிமா. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சொந்த ஊர்களுக்கு செல்லும் பயணிகளின் எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கிற நிலையில சென்னை Kilambakkam ஒருங்கிணைந்த பேருந்து நிலையத்துல பேருந்துகள் கிடைக்காததனால பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். குறி குறிப்பாக பொங்கல் பண்டிகை ஜனவரி பதினைந்து முதல் தொடங்கும் நிலையில பள்ளிகளுக்கும் சரி விடுமுறை என்பது தொடர்ந்து ஐந்து நாட்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில ஒவ்வொருவரும் அவர்களின் சொந்த ஊர்களுக்கு சென்று அவர்களது பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாட இருக்கும் இந்த நிலையில் நிலையில முன்பதிவு என்பது பல்வேறு ரயில்களிலும் சரி பேருந்துகளிலும் சரி பல்வேறு மக்கள் முன்பதிவு செய்யப்பட்டிருக்கிற இந்த சூழ்நிலையில குறிப்பாக முன்பதிவு செய்யாத பொதுமக்களுக்கு சிறப்பு பேருந்துகள் என்பது இயக்கப்பட்டிருக்கிறதா ஆமா பேருந்து போக்குவரத்து கழகம் என்பது தெரிவிக்கப்பட்டிருந்துச்சு. இந்த நிலையில தொடர்ந்து போ Kilambakkam பேருந்து நிலையத்துல சிறப்பு பேருந்துகள் என்பது இயக்கப்பட்டிருக்கிற இயக்கப்பட்டிருக்கிற நிலையில பொதுமக்கள் தொடர்ந்து கூடி வராங்க. ஆனால் சிறப்பு பேருந்துகள் என்பது போதிய அளவு இல்லாததுனால குறிப்பாக ஒரு மணி நேரம் முதல் இரண்டு மணி நேரம் மூன்று மணி நேரமாக காத்திருந்தும் பல்வேறு பகுதிகளுக்கும் செல்லும் மக்களுக்கு பேருந்துகள் என்பது கிடைக்காதனால இங்கிருக்கிற மக்கள் தொடர்ந்து அவதிக்குள்ளாகி வருகிறார்கள். குறிப்பாக பொங்கல் பண்டிகைக்கு சொந்த ஊர்களுக்கு செல்ப செல்பவர்களுக்கு போதிய பேருந்து என்பது இங்க Kilambakkam பேருந்து நிலையத்துல கிடைக்காமல் மக்கள் தொடர்ந்து அவதிக்குள்ளாகி வருகிறார்கள். பூர்ணிமா.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி குணசுந்தரி.